வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயகோட்டை பக்கம் பண்டப்பட்டி என்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர்வெல் ஆழம் ஏழ்நூறு அடி, முந்நூற்றி இருபது அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். மூவாயிரம் what BLDC motor, ரெண்டு இன்ச்சு டெலிவரி. இந்த அளவுக்கு ப்ரெஷர் வந்துக்கிட்டு இருக்குது. போரில் தண்ணி அறுபது அடியில் ஒரு மட்டம், முந்நூறு அடியில் ஒரு மட்டம் வந்திருக்கு. யூபிவிசி பைப் தான் இறக்கி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே தண்ணி நல்லா அருமையாக வந்துட்டுருக்கு. போர்வெல் போட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா குருவி கூடு கட்டியிருக்கு. அதை எடுக்காமல் அப்படியே வேலை பார்த்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், மூணு முட்டை வச்சுருக்கு குருவி. அதுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே கொஞ்சம் சேஃபாகவே விட்டு வேலை முடிச்சாச்சு. தண்ணி நல்லா அருமையாக வந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டு இன்ச்சு டெலிவரி. பேனல் முன்னாடி தான் போட்டிருக்கோம். சொட்டு நீருக்கு போட போகிறாங்க. இது எந்த அளவுக்கு பாயுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்கை கீழே வச்சுருக்கோம். ஆறு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். வாரி பிராண்டு ஐநூற்றி நாற்பது வாட்டு, மூணு ஆஃப் கட்டு தான். ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்குது, ஃபுல்லாக வெல்டிங் ஒர்க்கு. இந்த சுத்தமாகவே கரண்ட்டு கம்பமே எங்கேயும் கிடையாது சுற்றி எந்த ஏரியாவிலையுமே. இது வந்து பார்த்திங்கன்னா ஆற்று ஓரன்றதுனால பவர் சப்ளை கிடையாது. லைட்னிங் அரெஸ்ட் ஒர்க்கும் போயிட்டுருக்கு. இந்த பக்கம் குழி தோண்டிகிட்ருக்கோம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் முடிஞ்சது. டைம் மூணு மணி. இப்போது ஃபுல்லாகவே காங்கிரீட் பண்ணியாச்சு. ரெண்டு அடி ஆழத்தில் குழி தோண்டி மண் நல்லா லூஸ் மண்ணாக இருந்தது இந்த ஏரியா. கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு மோட்டார் ரன்னிங்கில் தான் இருக்குது. ஏழு ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏழு புள்ளி ஆறு, ஏழு புள்ளி ஏழு டிசிஎம்சிபி பிரேக்கர். மோட்டார் மூவாயிரம் what BLDC. Head வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது மீட்ரு, வாட்ரு பதினாலாயிரம் லிட்ரு பெர் ஹவரு. வாரி பேனல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே வாரி பிராண்டு தான். லைட்னிங் அரெஸ்ட் இந்த இடத்துல ஃபிட் பண்ணி ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சு. லைட்னிங் அரெஸ்ட்டு ஃபிட் பண்ணியாச்சு கம்ப்ளீட்டாகவே. வெயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் மேகமூட்டமாக இருக்குது. கொஞ்சம் டல்லான வெயில். இப்போது காலையில் ஓரளவுக்கு வெயில் இருந்தது, இப்போ டல்லாக இருக்குது. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம், பார்த்துக்கலாம். திரும்பவும் நிறைய பேர் வந்து ரேட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இல்லை கமெண்ட் பண்ணி கேட்குறாங்க. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ரேட் வைஸ் எல்லாமே இருக்கும். ஓகே, பாய்.